வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து வேடியப்பனூர், திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் போகிற ரோட்டில் இனாம் காரியந்தல் அப்படின்ற ஊர்லேருந்து உள்ளே இறங்கி போனோம். ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். அங்கே தான் இருக்குது இந்த கோயில். இங்கே போனவங்க வந்து எல்லாருமே திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பூஜை நடக்கும். இது வந்து ஒரு மலை, மூணு மலை இருக்கும் தொடர்ந்து. அந்த மலைக்கு கீழே இருக்கிற கோவில் இது. அந்த இடம் அங்கே வந்து போனாக்கா உடம்பு சரியில்லாதவங்க, ஜுரம் அடிக்கிறவங்க, ரொம்ப வந்து முடியாதவங்க, கை கால் வலி அப்படின்றவங்க அவங்கெல்லாம் போகலாம். அங்கே வந்து பூஜை பண்ணுவாங்க. பன்னெண்டு மணிக்கு பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு அந்த பூஜை பண்ண தண்ணியை கொடுப்பாங்க. அது வந்து நாற்பது ரூபா ஒரு பாட்டில். அதை வச்சுருக்காங்க பாருங்கள், அதுதான் நாற்பது ரூபா ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி மூஞ்சில் அடிச்சிட்டு கொஞ்சோண்டு குடிச்சிட்டு கை கால் வலி இருந்தால் எங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கெல்லாம் வந்து காலில் வலி இருக்குது போல இருக்கு அவங்களுக்கு, அதனால் அதை தடவுறாங்க பாருங்கள் அந்த கால் வலிக்காக. அதே மாதிரி யாருக்காவது தூக்கம் வரல, யாராவது ஜுரம் அடிச்சிச்சு, ஆஸ்பத்திரிக்கு போக முடியாமல் சாப்பிட முடியாமல் எல்லா வியாதிக்கும் இங்கே வந்து ஒரு வாட்டி அந்த பூஜையை பார்த்துட்டு அந்த பூஜை பண்ண தண்ணியை வாங்கி மூஞ்சில் அடித்து கொஞ்சோண்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு போகலாம். அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க குடும்பத்துக்கு எல்லாரும் மூஞ்சில் அடிக்கிறாங்க பாருங்கள். அதுதான் அது தெரியுது பாருங்கள், அதுதான் வேடியப்பனூர் கோயில். சின்ன கோயில், ஒரு கல் தான் இருக்குது. அந்த கல்லில் வந்து சிலை செதுக்கி வச்சுருக்காங்க. அதை முன்னாடி இருக்குது பாருங்கள், வில்லு அம்பு அந்த மாதிரி ஒரு சிலை மாதிரி அந்த கல்லில் செதுக்கி வச்சுருக்காங்க. அது அந்த கல்லுக்கு தான் பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நமக்கு கொடுப்பாங்க. அதை நாற்பது ரூபா கொடுத்து வாங்கி நம்ம வந்து அதை தெளிச்சின்னு வந்தோம்னா நமக்கு வந்து எந்த கெட்ட கனவும் வராது. நம்மளுக்கு வந்து தூக்கம் வரும், பசி எடுக்கும். அதே மாதிரி நம்ம கை கால் வலியும் கொஞ்சம் மாதிரியாகும். எவ்வளோ ஒரு உடம்பு சரியில்லாதவங்களும் இங்கே வந்து ஒரு வாட்டி போகிறாங்க. இங்கே வந்து வேண்டுதல் இருந்தால் கோழி ஆடு எடுத்துகிட்டு வந்து வெட்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க தூரமாக. இவங்கெல்லாம் வந்து வெளியூர்லேருந்து கூட வராங்க. மதுரை, திருச்சி அந்த மாதிரிலாம் பஸ் வச்சுன்னு கூட வராங்க. அந்த மாதிரி ஊர் இது. வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் மட்டும்தான் வேடியப்பன் தீர்த்தம்னு சொல்லுவாங்க. மலையிலேருந்து நிறைய குரங்குங்க வருது பாருங்கள். அது பக்கத்துலேயே ஆடு வெட்டியிருக்காங்க. குரங்குங்க நிறைய இருக்குது. நாங்கள் குரங்கு கீழே வந்து பொறி விற்கிறாங்க, அதை வாங்கிட்டு போய் கொடுத்தோம், வாங்கிக்கிச்சிங்க. இதை இருக்குது பாருங்கள், நிறைய குரங்குங்க போகிற வழியில். ஒத்தையடி பாதி மாதிரி போவோம். ரோடு வந்து வேலூர் ரோட்டில் இறங்கி உள்ளே வந்து போகணும். வே திருவண்ணாமலைக்கு பக்கத்துலேயே இருக்குது, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கத்துலேயே இருக்குது. ரோட்டில் இறங்கி உள்ளே ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும். இல்லைன்னா டூ வீலரில் போகலாம். இனாம்கார் எந்தல்ன்ற ஊர் இது. ஆட்டோவும் போகுது, ஆட்டோலேயும் போகலாம். நாங்கள் வந்து அது பாருங்கள் ஒத்தையடி பாதை. இதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் வந்து ஆட்டோ போவோம். அதுக்கப்புறம் ஒன்றரை கிலோமீட்டர் வந்து நடந்து தான் போகணும். டூ வீலர் கூட போகாது. அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் ரோடு. ரோடே இல்லை, ஒத்தையடி பாதை தான்.
நாங்கள் போயிட்டு வந்தோம். எங்கள் எங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நல்லா இருந்தாலும் நாங்கள் போவோம். மாதத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி போவோம். அந்த மாதிரி போயிட்டு வந்து அந்த தீர்த்தத்தை போட்டோம். இங்கே வர வழியில் கல் வந்து கட்டுறாங்க கட்டுறாங்க
அம்மா எங்க இருக்குது மாயிரம் போய் ஞானிக்கு வாங்க. ஆ, நாங்கள் தான் நின்னுக்கிறோம்.
அடுக்கி அடுக்கி வைக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரும் அடுக்கி வைக்கிறாரு. நாலு கல் அடுக்குனாரு, அஞ்சு கல் அடுக்குனாரு. அதை பாருங்க. வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நம்பிக்கைக்காக போகிற வழியில் அடுக்குனாங்க. இவரும் அடுக்குறாரு பாருங்க. இவர் வந்து எங்கள் வீட்டுக்காரு, பக்கத்தில் எங்கள் பொண்ணு. தனித்தனியாக அடுக்கி வைக்கிறாங்க பாருங்கள். அது மாதிரி நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள், இந்த பக்கமும் அந்த பக்கமும். இதோ இதெல்லாம் இதை அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து காடு மாதிரி இருக்கும், கா மலைக்கு கீழவே பக்கத்துலேயே அது போகுது பாருங்கள். இதான் ஒத்தை அடிப்பாதை கீழே இறங்கி போகிறதுக்கு. இது வந்து மேலேருந்து கோயிலேருந்து வராங்க. இந்த அடுக்குறாங்க பாருங்கள். பார்த்துட்டு கீழே இறங்கி போகிறவங்க அடுக்குறாங்க. கீழே இறங்கி வராங்க பாருங்கள் கோயிலுக்கு போயிட்டு. இங்கே ஒரு கோயில் இருக்குது, எல்லைச்சாமி மாதிரி ஒரு அம்மன் சிலை இருக்குது. அங்கே வந்து வேப்பிலை வச்சு கும்பிட்றாங்க. மஞ்சள் இது வரைக்கும் தான் ஆட்டோ வரும். இது வரைக்கும் கொஞ்சம் தார் ரோடு இருக்குது. ஒரு இனாம் காரியந்தல்ன்ற ஊர் இருக்குது. இவங்க வந்து அந்த மாரியம்மனுக்கு குங்குமம், உண்டியல் அதெல்லாம் வச்சு நமக்கு வேப்பிலை கொஞ்சம் தராங்க. நம்ம வந்து அந்த வேப்பிலை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து சோ வாசப்படியில் வச்சோம்னா நமக்கு வந்து ரத் சோகையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் விலகும். இந்த பாருங்கள், ஆடு கோழிலாம் வெட்டின்னு வந்தவங்க இங்கேயே ஆக்குறாங்க. இதோ இது வரைக்கும் தான் ஆட்டோ வரும். இங்கே பொறி விற்கிறவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, நிறைய பேரே இருக்க மாட்டாங்க, நிறைய கடையும் இருக்காது. இது ஆக்குறாங்க பாருங்கள். நாங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போனோம். காலையில் பத்து மணிக்கு கிளம்புனோம் டூ வீலரில். பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துட்டோம்.